Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் முப்பத்தி எட்டு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு யோவான் ஒன்று ஆறு. நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் எழுதின இரண்டாம் நிருபத்திலே இப்படியாக குறிப்பிடுகின்றார். அன்பு என்பது என்ன? கர்த்தருடைய கற்பனைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி நடப்பதே. இதுவே நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய கடமையாக, கற்பனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவனில் அன்பு கூறுகிறவன் பிறரிலும் அன்பு கூறுவான். பிறரில் கண் கண் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் கண் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி என்ற வசனத்திற்கு ஏற்பபடி இந்த நாளிலே நாம் கர்த்தரில் அன்பு கூர்வோம். அப்படியாக சக மனிதர்களிலும் கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துவோம். இதுவே பிரதான கற்பனையாக இருக்கிறது என்று ஆண்டவர் இன்று வலியுறுத்துகின்றார். ஒருவேளை நாம் கர்த்தரில் அன்பு கூறும் பொழுது அவருடைய தெய்வீக அன்பு நம் இருதயங்களிலே ஊற்றப்பட்டு நாம் பிறருக்காக நாம் ஜெபிக்கவும் கரிசனை உள்ளவர்களாக இருக்கவும் அன்போடு நடந்து கொள்ளவும் கர்த்தர் நம்மை மாற்றுவார். அது மட்டுமல்ல, கசப்பான துர்க்குணங்கள், தேவையில்லாத காரியங்கள், தீய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நம் இருதயத்தில் சத்துரு கொண்டு வரும் கெட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுவார். அது மட்டுமல்ல, அவர் தமது தூய அன்பினாலே நம் இருதயங்களை நிரப்புவார். எனவே கர்த்தரின் சித்தத்தின்படி அவருடைய அன்பை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நம்மை அர்ப்பணித்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. யோவான் எழுதின நிருபத்திலே நீர் எங்களுக்கு வலியுறுத்த வேண்டிய காரியத்தை இந்த நாளிலே பிரதான கற்பனையாக அன்பு என்று நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இதோ உம்முடைய கற்பனைகளின்படி நடப்பதும் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இருப்பதுமே அன்பு. அப்படியாக ஆண்டவரே, நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய அன்பை பிற மக்களுக்கும் சக மனிதர்களுக்கும் பிற மதத்தினருக்கும் நாங்கள் கொடுக்கத்தக்கதாய் எங்களை கிருபையுள்ள பாத்திரமாய் மாற்றும். அது மட்டுமல்ல, எங்களையும் கூட கர்த்தாவே உமக்கேற்ற பாத்திரமாய் வணைந்தருளும். அப்பொழுது நாங்கள் உமக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் வாழ எங்களுக்கும் கிருபை தாரும். இந்த நாளிலிருந்து கர்த்தாவே உமது தூய அன்பை எங்கள் இருதயங்களிலே ஊற்றி உமக்கேற்ற பிள்ளைகளாய் உலகிலே ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.